உடனே டால் மாதிரி உட்காந்துக்குவேன். வாடி பட்டுக்குட்டி தங்கமே.
ராக்கி கூப்பிட வருவான் ராக்கியை கூப்பிட வருவான் பாரு.
அப்புச்செல்லம் அப்புச்செல்லம் இங்க வாடி அப்புக்குட்டி ராக்கி அம்மாட்ட வாமா.
ராக்கியை கூப்பிட்டு வருவான் பாரு.
அவன் கட்டிடலாமா
அம்மாட்ட போ.
ராக்கிட்டுமா.
ராக்கி கட்டிடலாமா
ராக்கி அம்மாட்ட போ.
மேக்ஸி நீ அம்மாட்ட வா. மேக்ஸி அம்மாட்ட வா.
யார் அம்மாட்ட போறா?
ராக்கி வா வா. ராக்கி எல்லாம் ரெடியா இருக்காங்க வெளியில போறதுக்கு. ராக்கி அம்மாட்ட வாமா. சளி நீ வரலையா?
ஒடியா ஒடியா
சரி, யாரும் வரல, நான் அம்மா போறேன்.
ராக்கி அம்மா போறாங்க பாரு, பாய் சொல்லு.
ஒடியா ஒடியா
பாய்
ஒடியா ஒடியா ஒடியா
மேக்ஸி நீ வா அம்மாட்ட. மேக்ஸி அம்மாட்ட வாடி வாடி தங்கமே வாடி வாடி தங்கமே வாடி என் தங்கமே.
அவதான் நல்ல பிள்ளை.
இவங்க யாரும் வரலையா?
டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு கட்டு
தடி பயில் வரலாம்
இந்தா.
கட்டு கட்டு
ராக்கி வாப்பா நீ தான் வாப்பா.
வரலையாப்பா சரியா வராது மணி ஆயிடுச்சு கட்டுங்க.
தம்பி.